திமேயுவின் மகன் பர்த்திமேயுன்னு வரும். அவரை சொல்ல இங்கே போறவங்க யாரு இயேசுன்னு சொல்லி கண்டுபிடிச்ச உடனே அவர் கத்துறார், ஆண்டவரே இயேசுவே தாவீதின் மகனே அப்படி சொல்றாரு. உடனே பக்கத்துல ஏ சும்மா இரு, சத்தம் போடு. அங்க பவனி போயிட்டு இருக்குது, இவர் சத்தம் போட அதட்டுறாங்க. அதட்டினாலுமே இவர் இன்னும் கூடுதலாக சத்தத்தோடு துணிச்சலோடு ஆண்டவரே இயேசுவே தாவீதின் மகனே எனக்கு பார்வை தாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கிறார். இந்த துணிச்சல் இயேசுவை நிற்க வைக்கிறது, அவரை அழைக்க வைக்கிறது. ஆக அவர் சொல்கிறார், பார்வை பெறு. துணிச்சலான மன்றாட்டு. அந்த துணிச்சலுக்குள் இருக்கிற நம்பிக்கை. நான் துணிச்சலோடு வேண்டுகிறேன், எந்த தடை வந்தாலும் அதை தடையும் மீறி நான் மன்றாடுகிறேன். இந்த கடவுள், இந்த இயேசு அவர் எனக்கு தருவார். அதில் இருக்கிற அந்த துணிச்சல். எண்ணி துணிக கருமம் துணிந்தவன் எண்ணுவோம் என்பது இழுக்கு. எனவே ஒரு மன்றாட்டை நாம் முன்வைக்கிறோம் என்றால் அது அடைகிற வரைக்கும் மன்றாடிக்கிட்டே இருக்கணும். அதில் பின் வாங்கிட்டோம் என்றால் கலப்பையில் கை வைத்தவன் திரும்பி பார்வன் முட்டாள். அப்படிப்பட்டவர்களாக நம்முடைய மன்றாட்டுகள் அமையக்கூடாது. தொடர்ந்து மன்றாடு, நடக்கட்டும் என்னைக்கு என்றாலும். விதைக்கிறவன் தூங்கலாம், விதை தூங்காது. நம் மன்றாட்டு தூங்காது, மன்றாடுகிற நாம் தூங்கலாம். எனவே இந்த வகையில் தான் நம்முடைய மன்றாட்டு துணிச்சல் மிக்கதாக இருக்க வேண்டும். கோழைகளாக இருக்கக்கூடாது. கோழைத்தனத்தால் தவறான முடிவுகளை எடுக்கக்கூடாது. மன்றாடுகிறவர்கள் அவர்கள் துணிச்சலான ஆட்களாகத்தான் இருக்க முடியும், இருக்க வேண்டும். உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல், மற்றவை தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. நீ எண்ணுவதை உயர்வாக எண், துணிச்சலாக எண். ஒருவேளை அது நடப்பது தாமதமானாலும் நீ உள் உயர்வாக எண்ணுவதை மட்டும் விட்டு விடாதே. இதான் தமிழ் இலக்கியம் கூறுகிற செய்தி. இதை நாம் மறந்து